யோபுடைய வாழ்க்கை நடந்த சம்பவங்கள் அவங்களுக்கு தெரியும். ஒரே நாள்ல பத்து பிள்ளைங்களை இறந்துட்டாங்க. அவனுக்கு இருந்த ஆஸ்தி எல்லாம் போயிடுச்சு, வீடு எல்லாத்தையும் இழந்துட்டான். அதோட நல்லா இருந்தானா? அதுவும் கிடையாது. உடம்பு ஃபுல்லா என்ன இருக்குது, ஒரே சொறி சிரங்கு, கொடிய பருக்கல ஓட்டை எடுத்துட்டு சுரண்டிட்டு உட்காந்துருக்கான் சாம்பலை வச்சுக்கிட்டு. மிஞ்சி இருக்கிறது ஒரே ஒரு நபர் யாருன்னா அவன் கட்டின மனைவி ஒண்டி தான். பிசாசு என்னென்னமோ முட்டி பார்த்தா மோதி பார்த்தா எதுக்குமே யோபு அசையல. இருக்கிறது ஒருத்தி தான் இருக்கிறா. சரி, இவளை வச்சுதான் நம்ம காயை நவுத்தணும். அவனுக்கு ஏன் இந்த ஐடியா ஸ்ட்ரைக் ஆச்சுன்னு சொல்ல முடியுமா இருக்காது. இப்ப எனக்கு இப்ப ஸ்ட்ரைக் ஆச்சு, அதனாலதான் நான் கேட்கிறேன். ஏதேன் தோட்டத்துல ஆதாம் இல்லாத நேரம் பார்த்தா என்ன பண்ணான்? தோட்டத்துல நுழைஞ்சான். அதை பத்தி அப்புறம் பேசுவோம். அப்ப ஏவாள்ல தான் போய் பார்க்கறான், ஆதாம பார்க்கல. அங்க எழுதி இருக்குது, ஏவாள்கிட்ட தான் பேசுறான். ஏவாள் தான் ஏமாந்து போறான். அதனால ஏன் கோச்சிக்காதீங்க. பத்தியா அப்ப எங்களாம் ஏமாந்து ஆகுன்றீங்களான்னு. பிசாசு உங்களை ஏமாத்துறான். ஐயோ, உங்களெல்லாம் நாங்களாம் எங்களால ஏமாத்த முடியாது. ஆனா சாத்தான் உங்களை ஏமாத்திடுவான். அது என்னன்னு டெஃபினட்டா நான் சொல்லுவேன் வசனத்தின்படியாக. ஆனா உலகத்துல இருக்கிற எந்த ஒரு மனுஷனும் உங்க வீட்டுக்காரர் புருஷன் கூட உங்களை ஏமாத்த முடியாதுங்க. போதுமா? சரி, அவன் மனைவிட்டு சொல்லுவோம். மனைவி ஏவி விட்டு பேச வைப்போன்னு. அவன் மனைவி சொந்த மனைவியை சொல்றா. என்ன சொல்றா? தேவனை தூஷிச்சு ம் அப்படின்றான். யோபுவை சாகடிக்கிறதுக்கு அவன் வாயால சாகணுன்ற வார்த்தையை வரவழைக்கிறதுக்காக என்னென்னமோ சொல்லி பார்த்தான். மனைவி சொல்லி கூட யோபு சொல்றான், அடிப்போடி பைத்தியக்காரி, பைத்தியக்காரி பேசுகிறத போல பேசுற, தேவன் கையில நன்மையை பெற்ற நாம்.
நன்மையை பெற்ற நாம் தீமையையும் பெற வேண்டாமோ என்றான்.
அப்புறம் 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 தான் இருக்கு.
இவைகள் எல்லாவற்றிலும் யோபு தன் உதடுகளினால் பாவம் செய்யவில்லை.
இவை எல்லாவற்றிலும் ரொம்ப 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 முக்கியம். நம்ம நம்ம சப்ஜெக்டுக்கு வந்துட்டோம். நல்லா கவனிங்க. வார்த்தை நான் என்ன சொல்ல வருகிறேன், உங்களை இது போல திக்குமுக்கடாகி, உங்களை இது போல ஒரு டென்ஷன் ஆக்கி, உங்களை இது போல ஒரு திணர் நெருக்கடி கொடுத்து, புரியுதா, உங்களை எரிச்சல் மூட்டி ஆத்திரம் மூட்டி உங்க வாயிலிருந்து எதையாயிலும் வார்த்தையை வரவழைக்கலாம் என்று வரவழைக்க வேண்டும் என்பதற்காக பிசாசு யாரை கொண்டும் பேசுவான்.